அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நலமா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை பூஜை வீடியோ நம்ம எப்பவுமே போடுறது தான். அதோட சேர்த்து இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கும் வந்து ஏதாவது ஒரு வகையில பிடிச்சிருந்தாலோ, இல்லை உங்க மனசு சந்தோஷப்பட்டாலோ, இல்லை ஏதாவது பயனுள்ள வகையில இருந்தாலோ நம்ம சேனலை subscribe பண்ணுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு மார்ச் 28 வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான டே. அது என்னங்கிறத நான் வீடியோ நடுவில் சொல்லுவேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூவுக்கு வந்து இன்னைக்கு birthday. இன்னைக்கு தான் வந்து இந்த பூ வந்து மலர்ந்தாங்க. அதே மாதிரி துளசி அம்மாவுக்கு தீபம் காலையிலேயே ஏற்றியாச்சு. நிலைவாசல் தீபம்லாம் ஏற்றிட்டு நல்லபடியாக இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் நான் வந்து பூஜை பண்ணேன். நான் வந்து பிரம்ம முகூர்த்தம் பூஜை வந்து பிரம்ம முகூர்த்தத்தை எழுந்துருவேன். ஆனால் வந்து அப்போ அவசர அவசரமாக விளக்கேற்றி நம்மளால பண்ண முடியாட்டியும் ஹோரை நேரத்தை நம்ம தவறிடாம பண்ணாலே போதும். அதுவே வந்து பிரம்ம முகூர்த்தத்துக்கு நம்ம பண்ண பூஜைக்கு ஈடாக இருக்கும். சில பேரால 3 மணிக்கு எந்திரிச்சு பண்ண முடியும், சில பேரால வந்து 3 மணிக்கு எந்திரிக்க முடியாது. அவங்கவுங்க அவங்கவுங்க உடல் நலத்துக்கும் அவங்க மனநலத்துக்கும் ஏற்ற மாதிரி நம்ம வந்து பூஜைகள் வந்து பண்ணிக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்து பூஜை வந்து சுக்கிரஹோரையில வெள்ளி விளக்கு மகாலட்சுமி தாயாருக்கும் சுக்கிரனை நினைச்சு வந்து ஏத்தினேன். அதே மாதிரி முருகருக்கு ஒரு விளக்கு, முருகனுக்கும் சிவபெருமானுக்கும் சேர்த்து ஒரு விளக்கு, குலதெய்வ விளக்கு வந்து ஏற்றிருக்கேன். குலதெய்வ விளக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நான் புதுசு வந்து மாத்திட்டேன். ஏன் அப்படின்னா நேற்று வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வ விளக்கு வந்து உடஞ்சிருச்சு. அதாவது கழுவி வந்து காய வைக்கும் போது காக்கா வந்து தட்டி விட்டு விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் நிலைவாசல்ல தீபம் ஏற்றினேன் இல்லையா, அது அணையாம இருக்கிறதுக்காக கண்ணாடி குடுவை மாதிரி வாங்கியிருந்தேன் இல்லையா, அதுவும் வந்து பாத்தீங்கன்னா நேற்று உடஞ்சிருச்சு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மனசு கஷ்டமா தான் இருந்தது. ஆனால் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எனக்கு ஏற்கனவே ஒரு தடவை கண்ணாடி வந்து வீட்டில் உடஞ்சி அது நல்ல சகுனமாக தான் வந்து எனக்கு மாறி இருக்கு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையுமே வந்து ஆராய்ச்சி பண்ண வேணாம் அப்படிங்கிறனால கடவுள்கிட்ட நான் வந்து அந்த பொறுப்பை ஒப்படைச்சிட்டு நான் பாட்டுக்கு என் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ வந்து நமக்கு வந்து பிரச்சனைன்னு வரும் அப்படின்னா எப்போ வேணா வந்துக்கிட்டு தான் இருக்கும், அதை நம்ம சமாளிச்சுக்கிட்டு தான் இருப்போம். ஸோ வந்து நம்ம இதை வந்து பெரிய விஷயமா நினச்சிக்கிட்டு நம்ம மனசை வந்து கஷ்டப்படுத்திக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நேற்றே வந்து பிரதோஷத்துக்கு நான் வந்து பூஜை பண்ணேன். அதே மாதிரி கோவிலுக்கும் வந்து போனேன். நல்லபடியாக வந்து சிவபெருமானையும் வழிபட்டேன். அதே மாதிரி தான் இன்னைக்கும் வந்து சந்தோஷமா வந்து துளசி மாதாவுக்கும் சூரிய பகவானுக்கும் வந்து நல்லபடியா தூப தீப ஆராதனைலாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நிலைவாசல் அவங்களுக்கு குலதெய்வத்துக்கும் கற்பக விநாயகருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக வந்து நான் சாமியெல்லாம் கும்பிட்டேன். அந்த நிலைவாசல் தீபத்தை பார்க்கும்போது கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருந்தது. அது ஒரு வகையான திருஷ்டி வந்து நம்ம கலைஞ்சுது அப்படின்னு சொல்லி தான் நான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா வீட்டுக்கு வெளியில காய வச்சிருந்தோம், அப்பதான் வந்து காக்கா தட்டி விட்டு விழுந்துருச்சு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிற அந்த தாரக மந்திரத்தை வந்து நான் எப்பவுமே உச்சரிப்பேன். அது எது நடந்தாலும் அந்த நேரத்துல வந்து கொஞ்சம் எமோஷ்னலா ரியாக்ட் பண்ணாலுமே அது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் கழிச்சு சரி இது எல்லாமே நன்மைக்கு தான் அப்படிங்கிற மாதிரி மனசு வந்து தெளிவாயிருச்சு. அதனால சாயங்காலம் நேரத்தெல்லாம் கோவிலுக்குலாம் போயிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வந்து நெய்வேத்தியமா இன்னைக்கு மகாலட்சுமி தாயாருக்கு எல்லா தெய்வங்களுக்கும் வந்து மாதுளை பழம் வந்து வச்சிருந்து நான் வந்து நெய்வேத்தியம் பண்ணேன். அது மட்டும் இல்லாம செம்பருத்தி இலை தீபமும் வந்து ஏற்றிருந்தேன். அதுக்கப்புறம் சில்லறை நாணயங்களால வந்து அர்ச்சனை வந்து பண்ணியிருந்தேன். இது வந்து பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை என்னால் பண்ண முடியாது. அதனால வெள்ளிக்கிழமை காலையில சுக்கிர ஹோரையில் நான் வந்து பண்ணுவேன். அது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு திருப்தியாக தான் இருக்கும். அதே மாதிரி தீபாவளி சமயத்தில் குபேர லட்சுமி குபேர பூஜையும் கண்டிப்பாக நான் வந்து பண்ணிடுவேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை நம்ம வேலைக்கு போகிறோம், வெளியில வந்து நம்ம வேலை செய்கிறோம் அப்படிங்கும்போது நமக்கு வந்து சாயங்காலம் நேரம் ஒத்து வரல அப்படின்னா காலையில நம்ம சீக்கிரமா எழுந்து கூட இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் கூட வெள்ளிக்கிழமையில நம்ம வந்து இந்த சில்லறை நாணய அர்ச்சனை வந்து பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கும். அந்த நேரத்தில் நம்ம காசை எடுத்து தொட்டு நம்ம வந்து அந்த சில்லறை சவுண்ட் வந்து கேட்கும்போது வீட்டில் மகாலட்சுமி தாயாருடைய அருள் வந்து நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதனாலதான் செவ்வாய் ஹோரையில சாரி சுக்கிர ஹோரையில நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாணயம் வந்து நம்ம எடுத்து வைக்கிறது, காசு வந்து எடுத்து நம்மளோட சேமிப்பு பாக்ஸ்ல வைக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது நமக்கு வந்து சுக்கிரனோட அருளோட மகாலட்சுமி தாயாரோட அருளோடையும் நமக்கு வந்து நல்லபடியா வந்து செல்வம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து நான் ரொம்ப காலமா பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த நேரத்துல வந்து நான் வந்து ஒரு ரூபாயாவது எடுத்து நான் வந்து என்னுடைய சேமிப்பு பெட்டியில வந்து வச்சுக்குவேன். அது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. மாற்றங்கள் வந்து எப்பவுமே வந்து நிகழும். அது வந்து உடனே நடக்காது. சில பேருக்கு லக்குல உடனே கூட நடக்கும், அவங்க நேரத்தை பொறுத்து காலத்தை பொறுத்து. சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு லேட்டா கூட நடக்கும். ஆனா வந்து நடக்காம போகாது. நேத்து வந்து அந்த இது உடஞ்சது கூட நான் எப்படி நினைச்சுக்கிட்டேன் அப்படின்னா, சரி ஏதோ ஒரு விஷயம் நமக்கு பெருசா நடக்கிற மாதிரி சின்னதா வந்து நமக்கு வந்து அறிகுறி வந்து காட்டுது, நம்ம கொஞ்சம் அலர்ட்டா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து மனசுல வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா அதையே நம்ம நினைச்சிட்டு இருக்க வேணாம் அப்படிங்கிறனாலதான் அடுத்தடுத்த வேலையை வந்து பார்த்தாச்சு. தூப தீப ஆராதனை காமிச்சாச்சு. நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு வந்து மார்ச் 28 அது என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத வந்து நான் வந்து வீடியோல சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த saree வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய தங்கச்சி, அதாவது உமா, இப்ப கூட நான் வளகாப்பு வீடியோ ஒன்று ஷார்ட்ஸ்ல வந்து போட்டிருந்தேன். அதே மாதிரி லாங் வீடியோவும் போட்டிருந்தேன். அவளை பத்தி சொல்லியிருந்தேன். கூட பிறக்காத தங்கச்சி தான். அவங்க வந்து எனக்கு கொடுத்த saree போன வருஷம் கொடுத்தது, இப்பதான் வந்து நான் கட்டுறேன். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான நாள் தான். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்னுடைய பிறந்த நாள். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல். இந்த பிறந்த நாள் அன்னைக்கு பாத்தீங்கன்னா எப்பவுமே நான் வந்து பெருசா வந்து செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்க மாட்டேன். கோவிலுக்கு போகணும்னு நினைப்பேன். அதே மாதிரி கோவிலுக்கும் வந்து மகாசக்தி மாரியம்மன் கோவிலுக்கும் நான் வந்து போயிட்டு வந்துட்டேன். ரொம்ப வந்து ஹாப்பியா இருந்துச்சு. கோயிலில் வந்து பூ வந்து அஞ்சாம் பூக்காக வந்து பாத்தீங்கன்னா கோவில் வந்து தயார்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. பெயிண்ட் எல்லாம் நல்லா அடிச்சு நல்லா இது பண்ணி சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதனால வந்து நான் வீடியோ வந்து இன்னைக்கு எடுக்கல. அதனால வந்து நல்லபடியா வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு விளக்கெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பத்திரிக்கை கொடுத்தாங்க. அதையும் வந்து வாங்கிட்டு நான் வந்து வந்துட்டேன் வீட்டுக்கு. ரொம்ப ரொம்ப ஒரு திருப்தியான எளிமையான பூஜை தான் இன்னைக்கு வந்து பண்ணேன். அதுல எந்த ஒரு சிரமமும் இல்லாம சங்கடமும் இல்லாம நல்லபடியா வந்து பாத்தீங்கன்னா வழிபாடு வந்து நல்லபடியா முழுமை அடைஞ்சிருச்சு. இந்த நாள்ல வந்து எனக்கு எல்லா விஷயமும் நல்லதா நடக்கணும், நல்லபடியா வந்து நான் வந்து அடுத்தடுத்து மேலும் வந்து வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வேண்டிக்கிட்டேன். நமக்காக நம்ம வேண்டணும். மத்தவங்க நமக்காக வேண்டுறாங்க, அம்மா அப்பா கூட பிறந்தவங்க இல்ல வந்து வீட்டுக்காரரு குழந்தைங்க இவங்கெல்லாம் வேண்டதை விட நமக்காக ஃபர்ஸ்ட் நம்ம போய் கடவுள்கிட்ட எனக்கு வந்து இதுக்கு நான் வந்து எலிஜிபிளா இருக்கேன், நான் இருக்கும் பட்சத்துல எனக்கு வந்து இதெல்லாம் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டணும். நான் நல்லபடியா வந்து ஆசீர்வாதம் வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வழக்கம் போல் வந்து இந்த cake வெட்டுறது எனக்கு பிடிக்காது, ஆனால் சொல்லிட்டேன். ஆனால் வந்து கேட்காம சர்ப்ரைஸ் பண்ணுறேன்ட்டு பேரில் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதுவும் இந்த யோகினால தான், என் பையனால தான். அதனால கொஞ்சம் கோவம் ஆயிட்டேன். நான் சொல்லியும் கேட்காம வாங்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுவும் வேணாம்னு சொல்லியிருந்தேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதனால கொஞ்சம் வந்து டென்ஷனாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி யோகி வேற கொஞ்சம் கட்டை வச்சுக்கிட்டு இருந்தான். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து டென்ஷனாக இருந்துச்சு. என்னை கூல் பண்ணுறதுக்காக அவரே வந்து எல்லாம் வந்து ஏற்றி எல்லாம் ஹாப்பியாக்குற மாதிரி ரொம்ப ஆக்டிங் கொடுத்துட்டு இருந்தாரு. சரின்ட்டு நானும் வந்து பார்த்தீங்கன்னா இவனுக்காகவாவது நம்ம வெட்டணும் அப்படிங்கிற மாதிரி நானும் வந்து cake வெட்டினேன். ஆனால் இது வந்து எனக்கு வந்து ஒத்தே வராது இந்த cake வெட்டுறது இதெல்லாம். அது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருந்து நம்ம வந்து செய்யும் போது அது வேற மாதிரி இருக்கும். இது வந்து நம்மளே இருந்துட்டு நம்மளே வெட்டி நம்ம சாப்பிட்றதுங்கிறது ஒரு மாதிரி இருந்துச்சு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது cake வந்து blueberry ஃப்ளேவர் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு cake கு. அது வந்து கொண்டாடவே இல்லை, நான் கொண்டாட மாட்டேங்கிற வேணாங்கிறேன்னு சொல்லி நேத்திலேருந்து புலம்பிக்கிட்டே இருந்தான். அதனால வந்து அவங்க அப்பாவும் அவனும் பேசி வச்சுக்கிட்டு cake வெட்டணும்னு சொல்லி பேசியிருப்பாங்க போல இருக்கு. அது தெரியாம வந்து எனக்கு தெரியாம cake வந்து வாங்கிட்டு வந்து cake வெட்டியாச்சு. அவனுக்கு வந்து ஒரு சந்தோஷம். சரி அவன் சந்தோஷமா இருக்கானேன்னு சொல்லிட்டு நானும் வந்து விட்டுட்டேன். அதுக்கப்புறம் எதுவும் இது பண்ணல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து நேற்று போய் கிஃப்ட்லாம் வேற வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த விஷயம்லாம் எனக்கு தெரியாது. கிஃப்ட் வந்து இந்த தடவை எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு சர்ப்ரைஸாக கொடுத்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நான் எதுவும் வாங்கலன்னு நினைச்சிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்காரு. எல்லாருக்கும் வந்து கேக்லாம் ஊட்டியாச்சு. கேக்கும் நல்லா இருந்துச்சு. நான் கோவமானதுனால சமாதானப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இது மாதிரி வந்து கோவப்படாத அப்படி இப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அது என்னதான் பண்ணாலும் கோவப்படுறதுங்கிறது நம்ம பிறப்புலேயே ஊர்னது, அதெல்லாம் மாற்ற முடியாது அப்படிங்கிற மாதிரி இப்போ கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிட்டு தான் வரேன். ஆனாலும் அந்த யோகினால தான் எனக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுது. அதையும் வந்து கம்மி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவும் பையனும் சேர்ந்து எனக்கு வந்து ஒரு கிஃப்ட் கொடுத்தாங்க. கிஃப்டை பார்த்தோன்னா நான் என்னமோ வெள்ளி பிரேஸ்லெட்டாக இருக்கும்னு நினைச்சேன் அந்த பாக்ஸை பார்த்துட்டு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஏதோ ஒன்று இருக்கு அது உள்ள அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவலாக வந்து யோகி ரொம்ப இதாக எக்ஸைட்மெண்ட்டாக பார்த்துக்கிட்டு இருந்தான். நான் என்ன சொல்லுவேன், சிரிப்பனா இல்லை வந்து உனக்கு என்ன ஹாப்பியா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தான். சரி சந்தோஷம். ஆனால் ரொம்ப நாளா ஒன்று கேட்டுட்டு இருந்தேன். அது வந்து எனக்கு வந்து இன்னைக்கு கிடைச்சிது birthday அதுமா. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் இல்லை, watch தான். அந்த watch வந்து பார்த்தீங்கன்னா என்ன watch அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மார்ட் watch தான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபோனில் இருக்க எல்லா ஆப்பும் வந்து அந்த ஆப்ஷன்ஸும் வந்து அந்த watch இல் வந்து இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நான் கேட்கல, சாதாரண முள்ளு watch தான் கேட்டேன். அது வந்து செயின் மாடலில் வாங்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே சொல்லி வச்சிருந்தேன். அது வந்து இவங்க வந்து இவங்களுக்கு நான் வந்து போன தடவை birthday க்கு வந்து வெட்டிங் டேக்கு தான் கொடுத்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த watch ஸ்மார்ட் watch நான் அவங்களுக்கு வாங்கி கொடுத்தேன். எனக்கு வந்து இப்போ birthday க்கு வந்து இது வாங்கி கொடுத்தாங்க. நீ வெளியில போகும்போது சுடிதார் இந்த மாதிரி வந்து ஜீன்ஸ்லாம் போடும்போது நீ வந்து இதை போட்டுக்கோ அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா நான் பொதுவாக watch வந்து கட்டுறது இல்லை, வளையல் தான் கனவுல நான் ரெண்டு கையிலையும் போடணும்னு ஆசைப்படுவேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த watch வந்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா வந்து watch உக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சென்டிமெண்ட்டான ஒரு பொருள். ஏன்னா எங்கள் அப்பா வந்து watch ரிப்பேரிங் சென்டர் தான் வச்சிருந்தாரு. அவர் watch ஐ பார்க்கும் போதெல்லாம் எங்கள் அப்பாவை பார்க்குற மாதிரி ஒரு ஞாபகம் இருக்கும். ஸோ வந்து அந்த watch வந்து பார்த்தோன்னே எனக்கு எங்கள் அப்பா நினப்பு தான் வந்துச்சு.
அப்பா இறந்து 20 வருஷம் ஆச்சு. இருந்தாலும் அந்த watch ஐ பார்த்தா எனக்கு வந்து யார் நினப்பும் வராது. எங்கள் அப்பா வேலை செய்யறது, எங்கள் அப்பா பண்ணுற விஷயங்களாக தான் நினப்பு வரும். அது எல்லாமே வந்து நினப்பு வந்துச்சு. ஸோ வந்து அப்பாவோட பிளெஸிங்ஸும் வந்து கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா வந்து நான் வந்து watch ஐ வந்து கட்டிக்கிட்டேன். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வந்து birthday செலிப்ரேஷன் surprise அதெல்லாம் பெருசாக இல்லாட்டியும் மனசு வந்து ரிலாக்ஸாக சந்தோஷமா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறனால வெஜ்ஜு பிரியாணி வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. டிஃபன் வந்து செய்ய வேணாம், நாம வந்து கடையில் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து ஃபேவரட்டான எங்கள் ஊரில் இருக்க பிரியாணி. இதில் பன்னு இருக்கும், ஆனால் இன்னைக்குன்னு பார்த்து பன்னு இல்லை. கடவுள் கொடுத்த எல்லாமே வந்து ஸ்பெஷல் தான். ஸோ இன்னைக்கு வந்து நல்லபடியாக வந்து இந்த நாள் வந்து ஸ்டார்ட் ஆனதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக like, share and comment பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.